Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா அல்லது குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா, இதை பத்தி தான் kuttyma tamil TV சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் எழுவத்தெட்டு ரூபாய். இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, நேற்று ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய் இருந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபா வந்திருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா தொடருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கத்தின் மீதான சர்வதேச முதலீட்டாளர்களின் முதலீடு தான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, தங்கத்துல நம்ம முதலீடு பண்ணிட்டோம்னா, நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான். இப்ப ஒரு இருபது கிராம் gold வாங்கி வைக்கிறோம்னா அதை வந்து நம்ம உடனே அடகு வச்சிடலாம் அல்லது உடனே வந்து வித்துடலாம். அந்த ஒரு விஷயம் வந்து தங்கத்துக்கு மட்டும்தான் அந்த வேல்யூ வந்து இருக்கு. ஒரு கார் வாங்கினாலோ ஒரு பைக் வாங்கினாலோ இன்னைக்கு ரேட்டுக்கு வாங்கினோம்னா நாளைக்கு வித்தா குறைச்ச ரேட்டுக்கு தான் விற்கணும். ஆனால் தங்கத்தை அப்படி கிடையாது. இன்னைக்கு வாங்கி ஒரு ஆறு மாசம் கழிச்சு வித்தோம்னா இன்னைக்கு ஒரு ரேட்டு இருக்கும் கிராமு. நம்ம ஆறு மாசம் கழிச்சு விற்கும் போது ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். அந்த ரேட்டுக்கே நம்ம வந்து வித்துக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது தான் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து சர்வதேச முதலீட்டாளர்களும் அதிகமாக விரும்புறாங்க, பொதுமக்களும் அதிகமாக விரும்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த தங்கத்தின் மீதான விலை உயர்வுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசோட அந்த இறக்குமதி வரி பதினோரு சதவீதத்துல இருந்த இறக்குமதி வரியை வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதமா மாத்திட்டாங்க. அதே மாதிரி gst வரியையும் மூணு பர்சன்ட் இருக்கக்கூடிய gst இப்ப இடைக்கால பட்ஜெட் வந்து மத்திய நிர்ம மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த பட்ஜெட் புது அரசாங்கம் ஜெயிச்சு வந்து நாங்களே பட்ஜெட் தாக்கல் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது புதிய அரசாங்கம் வந்து அடுத்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது தங்கத்தின் மீதான அந்த gst மூணு பர்சன்ட் வரியை வந்து அஞ்சு பர்சன்டா கூட மாத்தலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள்னு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா தங்க விலை வந்து அதிகம்.
ஒரு கிராம் நானே இப்போ தான் உங்ககிட்ட சொன்னேன் ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுரூவா ஒரு கிராமோட ரேட்டு. அது இல்லாமல் கடைக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேஸ்டேஜ்னு ஒன்று போடுவாங்க, அதாவது சேதாரம் போடுவாங்க. இது ரெண்டுக்கும் சேர்த்து தான் வந்து gst போடுவாங்க, குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக். இப்போ மூணு பர்சன்ட் போடுறாங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு வந்து மத்திய அரசாங்கத்துக்கு, ஒன்று புள்ளி அஞ்சு வந்து மாநில அரசாங்கத்துக்கு. இப்படி இருக்க சூழல்ல வந்து இது அஞ்சு பர்சன்டா மாத்துனாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு, இவங்களுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சா வரும். அது அது வந்து கணிசமா விலை உயர்வுகளுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். வரி வந்து அதிகரிக்கும் போது இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுன்னு நான் சொல்றேன்னா அது வந்து இன்னைக்கு வந்து gold போர்டு ரேட்டு. அப்ப அந்த ரேட்டு இருக்கும்போது அந்த இப்ப நான் ஒரு நாலு கிராம் வாங்குறேன்னா நாலு கிராமுக்கு இந்த ரேட்டு போடுவாங்க. இந்த ஒரு கிராமோட ரே ஒரு கிராமுன்னா நான் இன்ட்டு நாலு ரேட்டு போட்டு ஒரு அமௌண்ட் வரும். அதுக்கு இப்போ வேஸ்டேஜ் போடுவாங்க, ஒவ்வொரு ப்ராடக்டை பொறுத்து இருக்கு. கடைக்காரங்க வந்து எட்டு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், பத்து பர்சன்டேஜ்னு சொல்லி வேஸ்டேஜ் போடுவாங்க. போட்டு முடிச்சுட்டு இப்போ இந்த கிராமோட அமௌண்ட், இந்த வேஸ்டேஜோட அமௌண்ட், இது ரெண்டையும் டோட்டல் பண்ணி ஒரு அமௌண்ட் வரும்ல, அதுக்கு தான் gst போடுவாங்க. அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தங்கம் வாங்க போறோம்னா இப்போ நம்ம கிராம் ரேட்டு அந்த அமௌண்ட்டே கொண்டு போனால் தங்கம் வாங்க முடியாது. அதை விட ஒரு பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு போகணும், மூணு பர்சன்ட் gst க்கு சேர்த்து கொண்டு போனாதான் நம்ம வந்து நம்ம நினைக்கிற நாலு கிராமோ எட்டு கிராமோ பத்து கிராமோ பன்னெண்டு கிராமோ நம்ம வாங்கிட்டு வர முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடை சர்வதேச முதலீட்டாளர்கள் நாளுக்கு நாள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கிறாங்க. பொதுமக்களும் அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு சில நகை கடைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா chennai யில் நகை சீட்டு கட்டுறாங்க. சீட்டு கட்டும்போது என்ன ஆகுதுன்னா கட்டிட்டு அந்த இப்போ ஒரு பதினோரு மாதம் கட்டி முடிச்சோடனே அது ஒரு அமௌண்ட் வருது. மாதம் ரெண்டாயிரம் ரூபானா பதினோரு மாதத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அந்த பணத்துக்கு வந்து நகை எடுக்கும்போது என்னன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் அந்த நகை கடைக்காரங்க கொடுக்குறாங்க. இப்போ நாலு கிராமா நாலு கிராம் எடுக்கிறோம்னா நாலு கிராமுக்கு என்ன பேமெண்ட்டோ அந்த பேமெண்ட்டை இவங்க கட்டிடணும். கட்டிட்டு அந்த வேஸ்டேஜ் இல்லாமல் அப்புறம் gst மூணு பர்சன்ட் இவங்க கஸ்டமர் கட்டணும். கட்டினதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த நகையை வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான சில சேமிப்புகளும் இருக்கு. இதையும் பொதுமக்கள் வந்து நிறைய விரும்பி நானே ஒரு சில நகை கடைகள்ல வந்து chennai யில வந்து பார்த்துருக்கேன், சீட்டு கட்டி நகை எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா தங்கத்தின் மீதான முதலீடை வந்து எல்லாருமே விரும்புறாங்க. சர்வதேச முதலீட்டாளர்கள் விரும்புறாங்க, பொதுமக்களும் விரும்புறாங்க, எல்லாருமே விரும்புறாங்கிறது தான் உண்மையான ஒரு நிலவரம். இப்போ real estate, apartment, share market மேல மக்களுக்கு வந்து பெரிய அளவுல நம்பிக்கை இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து பெரிய அளவுல மக்கள் நம்பிக்கையோட இருக்காங்க. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி ஐம்பது கூட வரலாம் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்திருக்கு. அதே நேரத்துல எப்ப வேணாலும் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய வீடியோல வந்து சொல்லி இருந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் முடியும் போதே வரும்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒவ்வொரு மாசமும் சொல்லியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி முடியும் போது கூட அந்த ஆறாயிரம் ரூபாயை ரீச் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கான அந்த சாத்திய கூறுகளை ஒட்டி தான் வந்து நகை விலையும் போய்கிட்டே இருக்கு. இந்த பிப்ரவரியில கூட டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை தாண்டி போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி டீட்டெயிலா சொன்ன இந்த வீடியோ, இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.